Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் பார்க்க போகிறது ஃபேன்சி காட்டன் சாரீஸ். So cotton லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். ஸோ ஒரு ஃபேன்சியான லுக்கில் இருக்கணும் காட்டன் சாரீஸ் அப்படின்னா இந்த மாதிரியான வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு 725 ரேஞ்சஸில் நம்ம மகன்யாஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு ஃபேன்சியான ஒரு பார்டர் உங்க பாருங்கள், நல்லா ஷிம்மரி பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்ட் வரும். நீங்கள் துவைச்சாலும் ரிமூவ் ஆகாத பிரிண்ட்டுங்க. இதில் நிறைய அந்த மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஒரு கேட்லாக் வியூ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ சூப்பராக இருக்குது. இந்த கலர்லாம் அட்டகாசமாக இருக்குது. ஸோ இந்த வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்கப்பா. ஸோ அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் நம்ம வந்து cotton sarees, fancy cotton varieties நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரியான ஒரு லுக்கில் இருக்குது. ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ நீங்கள் சாரீ எங்கே வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய Mahanyas. ஸோ மகன்யாஸில் வந்தீங்க அப்படின்னா இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை, அவ்வளோ கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிட்டு போயிடலாம். இது வந்து முந்தான. ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி பிங்க்கில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே பிளாக் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி பிங்க் டிசைனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ரேஞ்சஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இங்கே கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் ரொம்ப மலிவாகவே இருக்குது. ஸோ நீங்கள் ரீசெண்டாக ஒன்றும் Mahanyas வரல அப்படின்னா வந்து பாருங்கள். ஸோ முன்னாடி இருந்ததை விட எல்லா ரேட்டுமே வந்து ரொம்ப இப்போ வந்து குறைச்சி பெஸ்ட்டு ப்ரைஸில் குவாலிட்டியை கூட்டி பெஸ்ட்டான தரத்தில் கொடுத்துட்ருக்காங்க நம்ம மகன்யாஸில். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு ப்ளூ கலர், மயில் கழுத்து ப்ளூ மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம்.
இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஃபேன்சி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மகான்யாஸில் பார்த்துட்டு இருக்கோம். டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு தாங்க இருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த சாரீ ரொம்ப அழகான ஒரு வயலட் பேஸில். ஸோ இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீக்கில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.